வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுக காங்கிரஸ் கூட்டணி தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்றது. புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் தலைமையிலான கூட்டணி இரண்டே இரண்டு தொகுதியில் தான் வெற்றி பெற்றது. ஒன்று கோபிச்செட்டிப்பாளையம், மற்றொன்று சிவகாசி. கருணாநிதியினுடைய தொடர் நெருக்கடி, கோரிக்கை, வலியுறுத்தல், வற்புறுத்தல் காரணமாக நல்லாட்சி நடத்தி கொண்டிருந்த புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR ஆட்சியை அன்றைக்கு பாரத பிரதமராக இருந்த அன்னை இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சி கலைப்பு என்கின்ற நிகழ்வை நிகழ்த்தி காட்டினார். திமுக காங்கிரஸ் வலுவான கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் கருணாநிதி போட்டியிட்ட தொகுதி சென்னை அண்ணா நகர். அண்ணா நகரில் போட்டி போட்ட கருணாநிதி சென்னை திமுக கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்தார் இல்லைங்களா? அண்ணா திமுக சார்பாக புரட்சித் தலைவர் MGR அவர்கள் கருணாநிதியை எதிர்த்து அண்ணா நகர் தொகுதியில் ஹெச் வி ஹண்டே அவர்களை போட்டியிட வைத்தார். சக்கபிட் கிளப்பி விட்டாருங்க ஹெச் வி ஹண்டே. ஓட்டு என்றாங்க. தேர்தல் பிரச்சாரத்தப்ப கருணாநிதி நாலு தடவை சுற்றி வர்றார் அண்ணா நகரை. ஹெச் வி ஹண்டே ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்கி வாக்குகள் சேகரித்து கருணாநிதி கண்ணில் விரலை விட்டு ஆட்டலிங்க, காய்ச்சின கம்பியை விட்டு ஆட்டிட்டு இருந்தார். கருணாநிதி மிரண்டு போயிட்டார். தேர்தல் முடிவுகளும் கிட்டத்தட்ட அதுபோல் தான் இருந்தது. வாக்குகள் எண்ணப்படுகிறது. இரவு ஏழு மணி வரை ஹெச் வி ஹண்டே முன்னணி பெறுவதும், திரும்ப கருணாநிதி முன்னணி முன்னணி பெறுவதும், பிறகு ஹெச் வி ஹண்டே முன்னணி பெறுவதுமாக வாக்கு எண்ணிக்கை மாறி மாறி வந்துட்டு இருந்துங்க. யார் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்ல முடியாத நிலைமை. ஆனால் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தொலைக்காட்சியெல்லாம் கிடையாது. ரேடியோ டிரான்சிஸ்டர் இருக்கும். அது முன்னாடி தான் நாங்கள் உட்காந்து செய்தி கேட்டுக்கிட்டு இருப்போம். அண்ணா திமுக மகத்தான வெற்றி பெற்று புரட்சி தலைவர் வெற்றி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றி பெற்று தனிப்பெரும்பான்மை பெற்று வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கருணாநிதி ரிசல்ட்டு நைட்டு எட்டு மணிக்கு மேலே ரிசல்ட்டே வரலைங்க. என்னாச்சுன்னு தெரியல. வெற்றி பெற்றது ஹெச் வி ஹண்டேவா கருணாநிதியா என்று தெரியல. அடுத்த நாள் காலையில் அஞ்சு மணிக்கு கருணாநிதி வெற்றி பெற்றார் என்று சொன்னார்கள். கருணாநிதி பெற்ற வாக்குகள் ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஒன்று. ஹெச் வி ஹண்டே அவர்கள் பெற்ற வாக்குகள் ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று. அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஓட்டு வித்தியாசத்தில் கருணாநிதி வெற்றி பெற்றார் என்று அறிவித்தார்கள். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் ஹெச் வி ஹண்டே அவர்களை அழைத்து, நீங்கள் வெற்றி பெற்றாலும் நீங்கள் அமைச்சர், வெற்றி வாய்ப்பை பெறவில்லை என்றால் நீங்கள் அமைச்சர் என்று புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் அவர்கள் உறுதி அளித்ததால் அவர் அந்த வாக்கு எண்ணும் மையத்திலிருந்து வெளியேறியதாக அப்பொழுது பரவ பரவலாக பரபரப்பாக பேசப்பட்டது உண்டு. இதுதாங்க அதிமுக வரலாறு என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.